Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை இருபத்தி நான்கு. வக்கீல் பிரதாப் வந்து சென்ற பின் தன் அறையிலேயே அடைந்து கொண்டிருந்த பாவைக்கு இங்கு நடந்த எதுவுமே தெரியவில்லை. மலரவனிடம் இருந்து வந்திருந்த வார்த்தைகளிலேயே மனதளவில் அடிபட்டு போயிருந்த யாழினிக்கு அவனின் அந்த புறக்கணிப்பு பெரும் வலியை கொடுத்தது. அதோடு அதீத கோபத்தில் இருந்த மலரவன் அப்போதே யாழினியை அவளின் வீட்டிலும் கொண்டு சென்று விட்டிருந்தான். இதை கொஞ்சமும் எதிர்பாராத யாழினி தன்மேல் என்ன தவறு என எத்தனை கேட்டும் அதற்கு பதிலளிக்க கூட அவன் தயாராக இல்லை. எங்கே அவளிடம் பேசினால் தன் மனம் மாறிவிடுமோ என பயந்த மலரவன் அவளின் முகத்தை கூட பார்க்கவில்லை. அதியன் பாவைக்கு செய்தது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பது மட்டுமே அப்போது மலரவனின் மனதில் இருந்தது. அதில் தன் மனதிற்கு விரோதமாக அவன் செயல்பட்டிருக்க இதை பற்றி அறிய நேர்ந்த பாவை மலரவனிடம் சண்டைக்கு நின்றாள். என்னன்னா செஞ்சு வச்சிருக்கீங்க நீங்களா இப்படி? என்னால இதை நம்பவே முடியல என்றாள் பாவை. என்னை வேற என்ன செய்ய சொல்ற பாவை? அவன் உனக்கு செஞ்சது மட்டும் சரியா என்றான் மலரவன். தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. அதே தப்ப நீங்க செஞ்சா அப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று சண்டையிட்டாள் பாவை. எனக்கு மட்டும் இது சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறியா நீ? எனக்கும் கஷ்டமாதான் இருக்கு. ஆனா என்றவன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டான். அவனுள் இருந்த குற்ற உணர்வே மலரவனை இப்படி செயல்பட வைத்திருந்தது. தன்னாலேயே பாவையின் வாழ்க்கை வீணானதாக அவனுள் ஒரு எண்ணம். யாழினி மட்டும் தன்னை விரும்பி இருக்கவில்லை என்றால் இந்த திருமண பேச்சே எழுந்திருக்காது. அதியனும் தங்கள் வீட்டிற்கு வந்திருக்க மாட்டான். பாவைக்கும் அவனுக்கும் திருமணமும் நடந்திருக்காது. இது அத்தனைக்கும் மூல காரணம் அவனே என்று நம்பியவன் தன் தங்கையின் வாழ்க்கை தன் கண்முன்பே அழிந்து கொண்டிருக்க இவன் மட்டும் யாழினியோடு எப்படி சந்தோஷமாக வாழ முடியும் என்ற எண்ணத்தோடே இப்படி நடந்து கொண்டிருந்தான் மலரவன். அங்கு மலரவனின் வார்த்தைகளை கேட்டே ஆத்திரத்தில் இருந்த அதியன் யாழினியை அவன் அழைத்து வந்து வீட்டில் விட்டு சென்ற செய்தியை கேட்டு கொதித்து போயிருந்தான். உடனடியாக இந்தியா கிளம்பி வர அவன் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்க, நீங்க இங்க வரக்கூடாது, இப்போ நடக்கும் எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான், இதுக்கு மேலும் இங்க வந்து இருக்கும் நிலைமைய மேலும் மோசமாக்கிடாதீங்க, உறுதியா சொல்றேன், நீங்க இங்க வரவே கூடாது, அப்படி மீறி வந்தீங்கன்னா என்னை உயிரோடவே பார்க்க முடியாது என்று அதியனுக்கு தடை விதித்திருந்தாள் யாழினி. என்ன பேசுற யாழி, இது உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், அவனுக்கு நீயும் உன் வாழ்க்கையும் அவ்வளவு ஈஸியா போச்சா என்று அதியன் ஆத்திரத்தில் கத்த, இதேதான் அவரும் கேட்டாரு, உங்களுக்கு அவர் தங்கச்சி வாழ்க்கை அவ்வளவு ஈஸியா போச்சா என்று யாழினியின் கேள்விக்கு அதியனால் உடனடியாக பதிலளிக்க முடியவில்லை. அதில் அதியன் அப்போதைக்கு அமைதியாக இதை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டவள், நீங்க இந்தியா வர நினைச்சா பாவையோட வாழும் முடிவோட வாங்க, இல்ல வரவே வேண்டாம் என்று விட்டு அழைப்பை துண்டித்து இருந்தவள் அதன் பின் அதியனின் அழைப்பை யாழினி ஏற்கவே இல்லை. இங்கு யாருமே எதிர்பாராத நிகழ்வாக முதன் முறையாக அதியனுக்கு எதிராக நின்றான் ஆதி. அதியனின் அன்னை ஆண்டாளின் உடல் பிறந்த தங்கைதான் சுதா. இவர்களின் குடும்பம் கொஞ்சம் ஏழ்மையானது. மலர் நம்பிக்கு பெண் தேடும்போது வசதியில்லாத வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல குணம் மட்டும் இருந்தால் போதும் என நினைத்து அவர்கள் தேடியதில் கிடைத்தவர்தான் ஆண்டாள். தன் தேர்வு கொஞ்சமும் தவறவில்லை என இறுதி வரை அனைவரும் நினைக்குமாறு வாழ்ந்திருந்தார் ஆண்டாள். ஆதிக்கு ஆறு வயதும் ஸ்ரீநிதிக்கு இரண்டு வயதும் இருக்கும்போது சுதாவின் கணவர் சாரதி தன்னுடன் வேலை செய்யும் வேறு ஒரு பெண்ணை வீட்டிற்கு தெரியாமல் மணந்து கொண்டு யாரிடமும் சொல்லாமல் வேலையையும் மாற்றிக்கொண்டு ஊரை விட்டு சென்று விட்டிருந்தார். அதில் அடுத்து என்னவென புரியாமல் நின்றிருந்த சுதாவை அதியனின் அன்னை ஆண்டாள்தான் அழைத்து வந்து தன்னோடு வைத்து பார்த்து கொண்டிருந்தார். அடுத்த மூன்று வருடங்களில் அவரும் இறந்து போக இந்த வீட்டினரும் எந்த குறையும் இல்லாமல் அவர்களை நன்றாகவே பார்த்து கொண்டனர். அடுத்த சில வருடங்களில் வீட்டின் மொத்த பொறுப்பும் அதியனிடம் வந்த பிறகு யாழினிக்கு செய்வது போலவே ஆதிக்கும் ஸ்ரீநிதிக்கும் அவன் பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்தான். ஆனால் மிகவும் சின்ன வயதிலேயே அவன் தொழில் பொறுப்பை எடுத்துக்கொண்டதில் பலருக்கு அவனிடம் ஒரு அலட்சிய மனப்பான்மை உருவாகத் தொடங்கி இருந்தது. சின்ன பையன்தானே, என்ன செய்துவிடப் போகிறான் என்பது போல பலர் அவனிடம் நடந்து கொள்ளத் தொடங்க அன்றில் இருந்து தன் போக்கை முற்றிலும் மாற்றிக் கொண்டிருந்தவன் கடுமை என்னும் முகமூடியை அணிந்து அனைவரையும் அணுகினான். சிரிப்பு என்ற ஒன்றை முற்றிலும் மறந்து போய் அனைவரிடம் இருந்து நான்கடி தள்ளியே நின்றவன் தன் குடும்பத்தினரை தவிர அனைவருக்கும் ஒரு எல்லை விதித்தே பழக சுதாவும் தன் பிள்ளைகளோடு அந்த எல்லைக்கு வெளியிலேயே நின்று கொண்டார். ஆனால் அதியனுக்கு அப்படி அவர்களை தள்ளி நிறுத்துவதில் கொஞ்சமும் விருப்பம் இல்லை. ஆனாலும் அவன் அணிந்திருக்கும் முகமூடியை கடந்து அவர்களை அருகில் அழைத்து கொள்ளவும் அவனால் முடியாமல் போக அவர்களுக்குள் அந்த எல்லை நிரந்தரமாகி போனது. சுதாவின் இரு பிள்ளைகளுக்கும் அதியன் ஒரு கதாநாயகன் போலத்தான். சிறு வயதில் இருந்தே தொழில், படிப்பு, குடும்ப பொறுப்பு என அனைத்தையும் ஒற்றையாளாக நின்று செய்பவனை மலைப்பாக பார்த்திருந்தனர். அப்படி இருந்த ஆதியே அதியனின் இந்த செயலுக்கு எதிராக குரல் கொடுக்கவும், என்ன ஆதி இது, சும்மா இரு என்று அவனை தடுக்க முயன்றார் சுதா. நான் ஏம்மா சும்மா இருக்கணும்? தப்பு செய்யறது நம்ம அண்ணனா இருந்தாலும் தப்பு தப்பு தான். இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க வாழ்க்கையில அப்பா விளையாடியதால் தானே நமக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. இங்க நமக்கு யாரும் எந்த குறையும் வைக்கலனாலும் எந்த உரிமையும் கூட இல்லையேம்மா. யார் தயவிலோ தானே வாழ வேண்டியிருக்கு. அன்னைக்கு உங்களுக்கு அப்பா செஞ்சது தப்புன்னா இன்னைக்கு பாவைக்கு அண்ணன் செஞ்சதும் தப்புதான் என்றிருந்தான் ஆதி. இதை பற்றி அதியனிடமும் அவன் பேச முயல அதற்கு அதியன் கொஞ்சமும் வாய்ப்பு தரவில்லை. அதன் பின் அதியனை யாராலும் தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் தங்கள் வாழ்க்கையை தெரிந்தே வருந்திக் கொண்டிருந்தனர். பாவையை விவாகரத்து செய்துவிடும் எண்ணத்தோடே இந்த திருமணத்தை செய்து கொண்டிருந்த அதியன் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் முன்பே செய்துவிட்டே லண்டனுக்கும் கிளம்பியிருந்தான். குறைந்தது ஒரு வருடத்திற்கு அவனுக்கு இங்கு திரும்பி வரும் எண்ணமும் அப்போது சுத்தமாக இல்லை. தன் வக்கீலின் மூலம் பாவைக்கு விவாகரத்து பத்திரத்தை கொடுத்துவிட்டு முறைப்படி அவளிடம் இருந்து கையெழுத்து வாங்கி அதை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல எண்ணி இருந்தவன் லண்டனில் இருப்பதை காரணமாக வைத்து அதியன் நேரில் வராமலே முடிந்தவரை இதை முடித்து விவாகரத்தும் வாங்கிவிட சொல்லியிருந்தான். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் எவ்வளவு தள்ளி போட முடியுமோ அவ்வளவு இதற்கான வேலைகளை தள்ளி போட்டு தாமதப்படுத்தி கொண்டே செல்லவும் பிறகு நேரில் வந்து அனைத்தையும் அவன் பார்த்து கொள்வதாகவும் சொல்லியே சென்றிருந்தான். இங்கே பாவைக்கு அருகில் இருந்தபோதும் கோபம் என்னும் முகமூடி அணிந்தே அவளை பார்த்திருந்தவனுக்கு பாவையிடம் இருந்து விலகி சென்ற பிறகுதான் அவள் மெல்ல தன் மனதில் இடம் பிடித்திருப்பதை புரிந்தது. அந்த மெல்லிய உணர்வுகள் அவனுக்கும் பிடித்தும் இருந்தது. அதே நேரம் கணவன் என்னும் உரிமையில் அவள் அதியனை அவ்வப்போது அழைத்து பேசுவதும் பாவையை லேசாக அவன் சீண்டி விளையாடுவதும் அதியனுக்கு புதிய ஒரு உணர்வை கொடுத்திருக்க தன் வேலைகளை முடித்துக்கொண்டு அவளை பார்க்க போகும் நாளுக்காக காத்திருக்க தொடங்கினான் அதியன். இதில் அதியனே எதிர்பாராதது வீரசேகரனின் மரணம். அதை பற்றி பாவையை மனதில் நிறுத்தி அதிகம் யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு ஒரு பக்கம் வேலை பளு அதிகம் இருக்க, இன்னொரு பக்கம் பாவையின் நினைவும் அதிகம் அலைக்கழித்ததில் திருமணத்திற்கு முன்பே வக்கீலிடம் செய்துவிட்டு வந்திருந்த ஏற்பாடுகள் அவனுக்கு மறந்தே போயிருந்தது. இதற்கு இடையில் அதியன் சொல்லி இருந்தது போல் அந்த தேதியில் பிரதாப் சந்திரன் வந்து பாவையிடம் பேசியிருக்க நிலைமை கைமீறி போயிருந்தது. இதை பற்றி பேச அழைத்த மலரவனும் அதியன் பேச வருவதை காது கொடுத்தே கேட்காமல் தன் கோபம் மொத்தத்தையும் வார்த்தைகளில் அவனிடம் கொட்டி இருக்க, தன்மேல் கொஞ்சமும் நம்பிக்கை இல்லாமல் பேசுபவனிடம் தன்னை ஏன் நிரூபிக்க வேண்டும் என்ற ஆத்திரத்தில் பதிலுக்கு அதியனும் பேசிவிட்டிருந்தான். இதே மனநிலையில் இருந்த அதியனை புரிந்து கொள்ள யாருமே தயாராக இல்லை என்பது போல் அவனுள் ஒரு எண்ணம். பாவையாவது ஏன் இப்படி செஞ்சீங்க என அவனிடம் ஒரு வார்த்தை கேட்பாள் என அதியன் எதிர்பார்த்து கொண்டிருக்க அவளிடம் இருந்து அப்படி ஒரு கேள்வியோ அழைப்போ இறுதி வரை அவனுக்கு வரவில்லை. யாழினியும் மலரவனின் பக்கம் இருந்து மட்டுமே பார்த்து அவனுக்கு சாதகமாகவே மட்டுமே பேசிக்கொண்டிருந்ததோடு ஆதியும் அப்படியே பேசுவதை அறிந்த அதியனுக்கு தான் மட்டும் தனித்து விடப்பட்டது போல ஒரு எண்ணம். தன்மேல் நம்பிக்கை இல்லாத யாருக்கும் தன்னை நிரூபிக்க தேவையில்லை என்ற எண்ணத்தோடு அதீத ஆத்திரத்தோடு அனைவரிடம் இருந்தும் ஒதுங்கிக் கொண்டிருந்தான் அதியன். ஆனால் அடுத்தடுத்து அதியனே எதிர்பாராத சில நிகழ்வுகள் நடந்திருந்தது. இப்படியே இரண்டு வாரங்கள் நகர்ந்திருக்க எப்படி எப்படியோ பேசி மலரவனுக்கு புரிய வைத்து யாழினியை திரும்ப வீட்டுக்கு அழைத்து வர செய்திருந்தாள் பாவை. முதலில் இதற்கு மலரவன் கொஞ்சமும் சம்மதிக்கவில்லை. யாழினி இந்த வீட்டுக்கு வரலனா நான் வீட்டை விட்டு போயிடுவேன் என பாவை விடாப்பிடியாக நின்று மிரட்டவும் வேறு வழியில்லாமல் அவளை அழைத்து வர சம்மதித்திருந்தான் மலரவன். ஆனால் இதில் பாவையே அறியாத ஒன்று அவன் யாழினியிடம் விதித்திருந்த நிபந்தனை. அதியன் தங்கள் வாழ்க்கையில் இனி திரும்ப வரவே கூடாது, அவனோடு இவர்களுக்கு எந்த சம்பந்தமும் எப்போதும் இல்லை என்ற முடிவுக்கு யாழினி வந்தால் மட்டுமே இனி இருவரும் சேர்ந்து வாழ முடியும் என்று மலரவன் கூறியிருக்க அதற்கு உடனே அவளால் சம்மதிக்க முடியவில்லை. அதன் பின் தவறே செய்யாத பாவை தண்டிக்கப்பட்டு இருக்க உடன் பிறந்தவன் என்ற முறையில் அதியனுக்கு கண்ணை மூடிக்கொண்டு துணை நிற்பது தவறு என்று தீவிர யோசனைக்கு பின் உணர்ந்த யாழினியும் இதற்கு சம்மதித்திருந்தாள். அதேபோல் அப்போதே படிப்பை முடித்திருந்த ஆதியும் இப்படி ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் விளையாடிய அதியனின் வீட்டில் இனி இருக்க விருப்பம் இல்லை என்று கூறி தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு வெளியேறியிருந்தான். வேலையும் வருமானமும் எதுவும் இல்லாமல் எங்கு சென்று என்ன செய்வோம் என ஆதியை சுதா எவ்வளவோ தடுக்க முயன்றும் தன் பிடிவாதத்தில் நின்று இதை செயல்படுத்தியிருந்தான் ஆதி. அங்கிருந்து வெளியேறி முதலில் கிடைத்த ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கிக் கொண்டவன் அடுத்த மூன்றே மாதத்தில் தன் படிப்புக்கு ஏற்ற வேலையிலும் சேர்ந்திருந்தான். முன்பே கேம்பஸில் ஆதி செலக்ட் ஆகி அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கைக்கு வந்திருக்க, ஆனால் எக்ஸாம் ரிசல்ட் வரும் வரை அங்கு சென்று சேர முடியாமல் அப்போதைக்கு கிடைத்த ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து இருந்தவன் அதன் பின் தன் குடும்பத்தை தானே பொறுப்பெடுத்து பார்த்து கொள்ள தொடங்கினான். இது ஆரம்பத்தில் சுதாவுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் தன் மகன் இத்தனை பொறுப்பானவனாக தன் குடும்பத்தை தாங்குபவனாக மாறியிருப்பதில் அவருக்கு பெருமையே. ஆனால் இத்தனை நாள் தங்களை பார்த்து கொண்ட அதியனை இது வருந்த செய்யுமே என்ற கவலையும் அவருக்கு இருந்தது. நிஜமும் அதுதான். அந்த விவரம் அறிந்த நொடியில் இருந்து மனதளவில் மிகவும் வருந்திக் கொண்டிருந்தான் அதியன்.
தன் உடன் பிறந்தவர்களைப் போல் பார்த்து வளர்ந்தவர்கள் இப்படி சொல்லாமல் பிரிந்து சென்றது அவனை வருந்த செய்தாலும் அதை முகத்தில் எப்போதும் போல வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இது எனக்கு ஒரு பெரிய விஷயமில்லை என்பது போலவே சுதாவிடம் பேசி முடித்திருந்தான் அதியன். இப்படியே நாட்கள் செல்ல எவ்வளவுதான் இதிலிருந்து மீண்டு விட வேண்டும் என்று பாவை முயன்றாலும் அவளால் அது முடியவில்லை. அதில் தன் அறைக்குள்ளேயே பாவை அடைந்து கிடக்க ஒவ்வொருவரும் அவளை தேற்ற முயன்று தோற்று கொண்டிருந்தனர். யாழினியை திரும்ப அழைத்து வந்துவிட்டாலும் அவளோடு இயல்பான ஒரு வாழ்க்கையை மலரவனால் வாழவே முடியவில்லை. கண்முன் தங்கையின் வாழ்க்கை இப்படி இருப்பதே அவனை வருத்தி கொண்டிருந்தது. அதோடு இதற்கெல்லாம் அவனே காரணம் என்ற குற்ற உணர்வு வேறு சேர்ந்து கொள்ள யாழினியிடம் இருந்து விலகியே இருந்தான் மலரவன். மலரவன் அழைத்ததும் உடன் வந்து விட்டிருந்தாலும் யாழினிக்கும் தன் அண்ணன் மேல் உள்ள கோபத்தை தன்னிடம் காண்பித்ததும் அவளை அப்படி பிறந்த வீட்டில் கொண்டு சென்று விட்டதும் வருத்தத்தை கொடுக்க அவளும் மலரவனிடம் இருந்து விலகியே இருந்தாள். தாமரை இலை தண்ணீர் போல் இருவரும் இப்படி விலகி இருப்பதை பாவையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். அதில் ஓரளவுக்கு மேல் அவர்களுக்கு இடையில் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவள் பின் ஒரு முடிவுக்கு வந்தவளாக மலரவனின் முன் சென்று நின்றாள். எனக்கு நான் ஆசைப்பட்டது போல டிசைனர் வேலை கிடைச்சிருக்கு அண்ணா. இங்கே இருந்து ஆஃபீஸ் கொஞ்ச தூரம், அதனால நான் பக்கத்திலேயே ஒரு ஹாஸ்டல் பார்த்துருக்கேன், அங்கேயே தங்கிக்கலாம்னு பார்க்குறேன் என்றாள் பாவை. இதை கேட்டு அதிர்ந்தவன், என்ன பாவை இதெல்லாம், உனக்கு வேலை கிடைச்சது சந்தோஷமான விஷயம்தான், ஆனா அதுக்காக நீ ஏன் ஹாஸ்டலுக்கு போகணும் என்று பதட்டத்தோடு கேட்கவும், வேற என்ன செய்ய சொல்றீங்கன்னா, என்னை காரணமா வச்சு நீங்க ரெண்டு பேரும் இப்படி விலகி இருக்கிறத வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா? தெரியாம ஒரு தவறு நடந்துருச்சு, அதுல இருந்து நான் வெளியே வரணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதே போலதான் நீங்களும் வெளியில வரணும், உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அதையே யோசிக்கல நீங்க. நடந்த தவறுல இவங்களுக்கு என்ன பங்கு இருக்கு? இவங்களுக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை? நீங்க அவங்களுக்கு மட்டுமா தண்டனை கொடுக்குறீங்க, உங்களையும் சேர்த்து தண்டிச்சுக்கிறீங்க. இப்படி ஒட்டாம தள்ளி வாழதான் அவ்வளவு ஆசையா காதலிச்சு கல்யாணம் செஞ்சீங்களா சொல்லுங்க என்று பட்டென்று கேட்டு விட்டிருந்தாள் பாவை. இதில் பதில் சொல்ல முடியாமல் மலரவன் தடுமாற, என் வாழ்க்கையில் நடந்ததை மறந்து நான் வெளியே வரணும், நல்லா வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்க தானே, ஆனா அப்படி என்னால செய்ய முடியாததுக்கு காரணமே இப்போ நீங்க தான் என்றவளை மலரவன் அடிப்பட்ட பார்வை பார்க்க, உங்களை தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே இருந்தா அதுக்கு நான் தான் காரணம்னு எனக்கு வருத்தமா இருக்கு. நான் இங்க இல்லைன்னா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தோணுது. கொஞ்ச நாள் நாம விலகி இருப்போம் என்றாள் பாவை. இதில் தனக்காக அவள் வாதிடுவதைக் கண்டு அவ்வளவு நேரம் மௌனமாக கண்ணீர் வடித்து கொண்டிருந்த யாழினி கதறிக்கொண்டு சென்று பாவையை அணைத்து கொள்ள அண்ணி ப்ளீஸ் அழாதீங்க, தப்பு எல்லாம் என் மேலதான். நான் முதல்லையே இதை பார்த்து சரி செஞ்சிருக்கணும். எனக்குள்ளேயே நான் மீண்டு வர போராடிக்கிட்டு இருந்ததுல உங்களை கவனிக்க தவறிட்டேன் என்று யாழினியை தேற்ற முயன்றாள் பாவை. இல்ல பாவை, நீ தான் என்ன மன்னிக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். நான் தான் தப்பு செஞ்சிட்டேன். நான் இவரை விரும்பினதுனால தான் இதெல்லாம் நடந்தது. நான் எங்க அண்ணா கிட்ட போய் கல்யாணத்தை பேசி முடிக்க சொன்னதுல தான் இதெல்லாம் தொடங்கியது. இல்லைன்னா உன் வாழ்க்கை இப்படி ஆகி இருக்காது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா எங்கேயோ நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது என்று தன் மனதை இத்தனை நாள் அழுத்தி கொண்டிருந்ததை எல்லாம் கூறி கதறி அழுது கொண்டிருந்தாள் யாழினி. அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த மலரவனுக்கு மனம் கனத்து போனது. பாவையை பற்றி மட்டும் யோசித்து இவளை கவனிக்க தவறிவிட்டோமா என தாமதமாக எண்ணி வருந்தினான் மலரவன். அதன்பின் பாவை இருவரிடமும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவர்களின் வாழ்க்கையை இயல்பாக்க முயன்றாள். அதில் முதல் கட்டமாக இப்போது இவர்கள் புறநகர் பகுதியில் இருக்கும் வீட்டை விற்றுவிட்டு இருவரும் அலுவலகம் செல்ல வசதியாக அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்க திட்டமிட்டான் மலரவன். பாவைக்கும் இதுதான் சரி என தோன்றினாலும் மீண்டும் அவர்களுக்கு இடையில் சென்று தொல்லையாக இருக்க அவளுக்கு விருப்பம் இல்லை. அதில் தெளிவாக யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தவளாக, நான் நான் ஒன்று சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, அவசரப்பட்டு மறுப்பும் சொல்லிடாதீங்க, தெளிவா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க என்றிருந்தாள் பாவை. மலரவனும் அதற்கு சம்மதிக்க, இந்த வீட்டை வித்து நாம அங்க வீடு வாங்குவதெல்லாம் சரி, ஆனா அந்த அடுக்குமாடி குடியிருப்புல நாம தனித்தனியா ரெண்டு வீடு வாங்கலாம். உங்களுக்கு ஒண்ணு, எனக்குன்னு ஒண்ணு. இனிஷியல் பேமெண்ட் இந்த வீட்டை வித்த பணத்துல கட்டிடலாம். அதுக்கு பிறகு லோன் போட்டு மீதி பணத்தை ஒவ்வொரு மாசமும் கட்டுறது போல திட்டமிடலாம். என்ன சொல்றீங்க என்றாள் பாவை. அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரிய, ஏன் பாவை, எதுக்காக இப்படி என்று மலரவன் தொடங்கவும், ப்ளீஸ் அண்ணா, இதுதான் சரியா வரும், தேவையில்லாம யோசிச்சு குழம்பாம சரின்னு சொல்லுங்க என்று பாவை கூற, அதை மலரவன் மறுக்க என்று தொடர்ந்த விவாதத்தின் முடிவில் பாவையே ஜெயித்தாள். மலரவன் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் விடுதிக்கு சென்று விடுவதாக பாவை மீண்டும் மிரட்டலில் இறங்க, பிறகு வேறு வழியில்லாமல் இதற்கு சம்மதித்தான் மலரவன். அதன் பின் மற்றவர் முன் சிரித்து கொண்டு அனைத்தையும் மறந்தது போல் நடித்து கொண்டிருந்தாலும் இரவின் தனிமையில் தன் துயரங்களை எல்லாம் அழுது தீர்த்து கொண்டிருந்தாள் பாவை. இதற்கு இடையில் ஓரளவு அனைத்தும் சுமூகமாக யாழினி கருவுற்றிருந்தாள். இந்த செய்தி கேள்விப்பட்டு ஆசையோடு வெகு நாட்களுக்கு பின் யாழினிக்கு அழைத்திருந்தான் அதியன். ஆனால் தெரிந்தே ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் விளையாடி இருந்த அதியனின் மேல் அப்படி ஒரு கோபத்தில் இருந்தாள் யாழினி. தன் வாழ்க்கை இப்படியாக காரணமானவனின் தங்கை என்ற கோபமோ வெறுப்போ துளியும் இல்லாமல் தன் வாழ்க்கையை சரி செய்ய பாவை முயன்ற விதத்திலும் இன்று வரை கொஞ்சமும் முகமாற்றம் இல்லாமல் அன்று போலவே தன்னிடம் அவள் நடந்து கொள்ளும் முறையிலும் இப்படிப்பட்டவளின் கண்ணீருக்கு காரணமாகி போன வழி இன்று வரை யாழினிக்கு இருந்தது. அதோடு அதியனோடான உறவை முறித்து கொள்வதாக மலரவனுக்கு வாக்கு கொடுத்து இருந்தவள் தொடர்ந்து அதியனின் அழைப்பை புறக்கணித்தாள். இதில் நேரிலேயே அவளை காண வந்து நின்றிருந்தவனை பார்க்க கூட விரும்பாமல் திருப்பி அனுப்பியிருந்தாள் யாழினி. இப்படியே நாட்கள் செல்ல யாழினிக்கு குழந்தையும் பிறந்திருந்தது. அப்போது மீண்டும் குழந்தையை காண ஓடோடி வந்திருந்தான் அதியன். அப்போதும் அதேபோல் குழந்தையை பார்க்க அனுமதிக்காமல் அதியனை திருப்பி அனுப்பினாள் யாழினி. ஒவ்வொரு முறையும் அதியனும் தன்னை காண தேடி வரும்போதும் பேச முயற்சிக்கும் போதும் அவளுக்கு மலரவனின் பாவை மீதான அன்பே கண்முன் வந்து நிற்கும். அதில் உண்டான குற்ற உணர்வே அவளை அதியனிடம் இருந்து தள்ளி நிறுத்தியது. வெளியே கோபமாக காண்பித்து கொண்டாலும் ஒவ்வொரு முறையும் அதியனை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிவிட்டு உள்ளுக்குள் துடிதுடித்து கொண்டிருந்தாள் யாழினி. ஆனால் இதை அவளால் வெளிப்படுத்தி கொள்ளவோ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவோ முடியவில்லை. அவ்வப்போது தனிமையில் யாழினி அமர்ந்து அழுது கொண்டிருப்பதை கவனித்திருந்த பாவைக்கு அவளின் மனநிலை தெளிவாக புரிந்தது. இதிலேயே என்றாவது ஒரு நாள் இவர்கள் மீண்டும் சேரும் நிலை வந்தால் அது தன்னால் தடைபடக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தவளாக தன் உணர்வுகளை முற்றிலும் மறைத்து கொண்டு மற்றவர் முன் நடிக்கத் தொடங்கி இருந்தாள் பாவை.